ஹாய் வணக்கம். யாரையும் காணோம். Good morning. இன்றைக்கி ஒரு அருமையான இடத்துக்கு வந்திருக்கோம். கள்ளிக்காடு. கள்ளிச்செடி அதிகமாக இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். ரெண்டு வகையான கள்ளிச்செடி இங்கே இருக்குது. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ஹாய் வணக்கம். நம்ம நிறைய ஒரு ஆள் வந்திருக்காங்க. யாருன்னு சொல்லுங்கள். காலை வணக்கம். 3 நிமிஷம் ஆகியும் ஒரு ஆள் தான் வந்திருக்காங்க. என்ன காரணம்? நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம அதிக அளவில் கள்ளிச்செடி இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இதில் ரெண்டு வகையான கள்ளிச்செடி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கள்ளிச்செடி எதுக்காக அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இது வேலிக்காக மட்டுமே அமைக்கப்பட்டிருக்கு. ஃபுல்லாக நெட்டுக்கு இந்த கள்ளிச்செடி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு வேலியாக இருந்துட்டு வருது.
எவ்வளோ தூரத்துக்கு பாருங்கள், ஒரு வேலியை அமைக்கப்பட்டிருக்கு இந்த கள்ளிச்செடி. இதில் ரெண்டு கள்ளிச்செடி, இதில் ரெண்டு வகை இருக்குது பாருங்கள். ஒன்று வந்து பெருசு, இன்னொன்று சின்னதாக இருக்குது. இது பல வருடங்களுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த இதை வச்சுருக்காங்க. அப்போ இருந்து இது இருக்குது. சுற்றி பனங்காடு. இந்த மாதிரி கள்ளிச்செடி எல்லா இடத்துலையும் இருக்குமா? இது வந்து பாலைவனத்தில், அதாவது பார்த்திங்கன்னா மழையே பெய்யலைனாலும் அதில் வந்து அசால்ட்டாக வளரக்கூடியது. பாலைவனங்களில் தான் அதிகமாக இருக்கும்.